இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
வணக்கம் மக்களே. 2 நாளைக்கு முன்னால நம்ம தூத்துக்குடியில உள்ள St பேட்ரிக் சர்ச்சில் உள்ள சில விஷயங்கள் குறித்து நான் வீடியோ போட்டிருந்தேன். இதை பார்த்த உடனே, கேட்ட உடனே நமது எஸ்டிகே ராஜன் அண்ணன், நம்மளுடைய இல்ல இல்ல தேவராஜ் அண்ணன், அப்புறம் இன்னொரு அண்ணன், இவங்க தான் டீம் தானே. ராஜன் அண்ணன் கூட அங்க லீடர் கிடையாது சொல்லி என்ன பண்ணாங்க, ஒரு குரூப் அதாவது வந்து காதல பஞ்சர் ஆக்கிட்டாங்க. பஞ்சர்னா என்னன்னா வந்துகிட்டே இருக்கு, 3 நாளா தொடர்ந்து போன் வந்துகிட்டே இருக்கு. பட் ஆனா அப்ரோச்சிங் அப்படி ஒரு அப்ரோச்சிங் அருமையா பேசினாங்க. அதாவது என்னன்னா, நான் சொல்றேன் இல்லையா, நான் ஒரு ஊடகம் அப்படிங்கிறதுல அங்க நடக்கிற விஷயத்த நம்ம வெளியில சொல்றோம். பட் அதே நேரத்துல அங்க இருக்கிறவங்களுக்கு தான் உண்மைத்தன்மை தெரியும். அப்ப என்ன பண்றாங்க, என்ன அப்ரோச் பண்ணி நீங்க போடுற வீடியோ எல்லாத்தையும் நாங்க ஆல்ரெடி பாக்குறோம், பட் ஆனா இதுல வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சி இருக்குன்னு சொல்லி அருமையா அப்ரோச் பண்ணி அழகா பேசினாங்க. அந்த டீம் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு எதிராக நிக்கல, அவங்களே என்ன பண்றாங்க, ரெண்டா உடஞ்சு என்ன பண்றாங்க, வந்திருக்காங்க. முன்பு இருந்த நிர்வாகமும் அவங்கதான், அவங்களே நிர்வாகத்துல இருந்துட்டு அவங்களே வந்து திரும்ப இப்போ வந்து நாங்க ஊழல் பண்ண சொன்னா இது எப்படி ஏத்துக்க முடியும் சொல்லி என்ன பண்ணாங்க, அருமையா கேட்டாங்க. நானும் அவங்ககிட்ட சொல்லிட்டேன், ஆனா எனக்கு தெரியாது, அவங்க என்னன்னு என்ன அப்ரோச் பண்ணாங்க. சோ அதனால நானும் வந்து மாற்றத்துக்காக பேசிட்டு இருக்கனால என்ன பண்ணேன்னா அவங்களை குறித்து பேசினே தவிர மற்றபடி பாத்தீங்கன்னா எனக்கு அங்க உள்ள நிலைமை வந்து நான் வந்து என்ன பண்ண கேள்விப்பட்டேன். இந்த தரப்பு ரொம்ப டஃப்பா இருக்கு. குறிப்பாக லே செக்ரட்டரி போஸ்டிங்ல நிக்க போற ராஜண்ணனுக்கு கூட பாத்தீங்கன்னா அவ்வளவு டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க. மக்களும் என்ன பண்றாங்க, அவங்கள ஆதரிக்காங்க அப்படிங்கிற விஷயத்தான் சொன்னேன். நான் அதான் சொல்றேன், எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய முகஸ்துதி பாடுறதுக்கு நாங்க வரல, உண்மை என்ன அப்படின்னு சொல்றதுதான் ஒரு மீடியாவை நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். இப்பவும் சொல்றேன், ராஜன் அண்ணன் கிளீன் ஹேண்ட், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அவர்களை சுற்றி இருந்த அவரால் வளர்ந்தவர்கள், ராஜன் அண்ணனால் வளர்க்கப்பட்டவர்கள் சூப்பர் அருமையா இருக்காங்க. பட் ராஜன் அண்ணனால் தங்களை வளர்த்து கொண்டவர்கள் அண்ணனுக்கு துரோகம் பண்ணிருக்காங்க. அதனால மிகப்பெரிய ஒரு அவப்பெயர், கெட்ட பெயர் வந்து பாத்தீங்கன்னா இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் மட்டுமல்ல, அதை தாண்டி சினாடு வரைக்கும் என்ன பண்ணிருக்காங்க, வாங்கி கொடுத்துருக்காங்க அண்ணனுக்கு. நான் ஓப்பனா சொல்றேன், இன்னைக்கு வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல டிஎஸ்எஃப் ஜெயித்தா கூட பரவாயில்ல, ராஜன் வரக்கூடாதுன்னு சொல்லி சினாடு விரும்புறாங்க. இதுதான் உண்மை. நான் வந்து என்ன பண்ண மாட்டேன், உங்க கூட இருக்கவங்க மாதிரி என்ன பண்ண மாட்டேன், உங்களுக்கு முகஸ்துதி பாட மாட்டேன். ஏதோ ஒரு வகையில பாத்தீங்கன்னா ராஜன் அதாவது அவங்க ஜெயித்து வந்தாங்கன்னா வரப்போகின்ற அந்த மாடரேட்டர் தேர்தல்லையோ மற்ற விஷயங்களையோ நமக்கு சப்போர்ட்டா இருக்க மாட்டாங்க. அதனால அந்த டீமை எப்படியாவது காலி பண்ணுங்கிறதுக்காக தேடணும் போறாங்க. ஒருவேளை மூன்றாவது அணி அமையவில்லை என்றால் டிஎஸ்எஃப் அணியை ஜெயிக்க வைக்கிறதுக்கு எல்லா விஷயமும் பண்ணுவாங்க. அப்ப ராஜன் டீம் சொல்றாங்க, சினாடு எங்களுக்கு சப்போர்ட் இருந்தானே இல்ல என்ன அப்படின்னு சொல்றாங்க. பட் அதை சொல்லக்கூடாது. சிறு துரும்பும் பல் குத்துன்னு சொல்லுவாங்க. எனவே இந்த சமயம் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய ஒரே டார்கெட் பழைய நிர்வாகம், டிஎஸ்எம் நிர்வாகம் கடுமையான தவறு பண்ணிருக்காங்க, ஊழல் பண்ணிருக்காங்க, அராஜகம் பண்ணிருக்காங்க, ரவுடித்தனம் பண்ணிருக்காங்க. அவர்களை அகற்றுவதுதான் ஃபர்ஸ்ட் அஜெண்டா. இந்த சேம் டைம் அதே நேரத்துல ராஜன் அண்ணன், எஸ்டிகே ராஜன் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா லே செக்ரட்டரியா வரணும் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அவர்களுடைய ஆசை, அவங்களை சுத்தி இருக்கிறவங்களையும் ஆசை. ஆனால் ஒரு பொதுநல விரும்பிகளாக மாற்றத்தை விரும்புகிறவர்கள் ராஜன் மீண்டும் ஆட்சிக்கு வந்தாலும் அந்த பதவியில வந்து உட்கார்ந்த உடனே அவருடைய செயல்பாடுகள் வந்து திருமண்டலத்தை, ஒட்டுமொத்த திருமண்டலத்தை வளர்க்க முயற்சி செய்யாமல் அந்த அடிப்படையில் இருக்காங்க இல்லையா? இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ராஜன் அண்ணனால் வளர்ந்தவர்கள், ராஜனால் வளர்க்கப்பட்டவங்க. இன்னைக்கு அவங்களுக்கு விஷயம் தெரியுது. ஆனா நீங்க சொல்றதெல்லாம் நாங்க ஒத்துக்கிறோம், நீங்க வந்து ராஜன் குறித்து நடந்த விஷயத்தை சொல்லும் போதும் அண்ணனும் அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க, நாங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். ஆனால் ஏன் மேல வன்மமா இருக்கவங்க யாருன்னா அவரால் வளர்ந்தவர்கள், தங்களை வளர்த்து கொண்டவர்கள், ஆதாயம் பெற்றவர்கள் அண்ணனுக்கு என்ன பண்றாங்க, துரோகம் பண்ணிருக்காங்க. இன்னும் தயாரா இருக்காங்க. அந்த இடத்துல வந்து ராஜன் வந்து உட்கார்ந்த உடனே என்ன பண்ணுவாங்க, சுத்தி ஒரு ரவுண்ட் போட்டுட்டு நல்லவர்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, அண்ணனை விட்டு பிரிச்சுடுவாங்க. எதுவும் எடுபடாது. அண்ணனும் பாத்தீங்கன்னா நான் இப்பவும் சொல்றேன், is a pure leader. அவர் வந்து ஒரு தலைவர், அதுல எந்த மாற்றுக்கிறது இல்லை. ஆனா வந்து அண்ணன் மனம் மாறணும், இறங்கணும். விலக்க வேண்டியவர்களை விலக்கி சேர்க்க வேண்டியவர்களை சேர்த்தால் இந்த தடவை உண்மையிலே அவங்க வந்து ஆட்சிக்கு வந்தா மிக சிறப்பா இருக்கும். It's golden period of Thoothukudi Nazareth diocese. அதை வந்து பொன் எழுத்துக்கள் எழுதிடலாம், கல்வெட்டுல கூட எழுதிடலாம். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நிர்வாகத்தை அண்ணன் ராஜன் அவர்களால் கொடுக்க முடியும். மூன்றாவது அணி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சூழ்நிலை காரணமாக தவிர்க்க முடியாத காரணத்தினாலதான் வரும்னு சொல்லி தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். நான் முதல்ல நான் கிளியரா சொல்லிட்டேன். நான் இப்போ எல்லா சேகரத்துக்கும் போறேன், எல்லா மனிதர்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவங்க சொல்ற விஷயம் அதுதான். கடந்த 3 வருட ஆட்சி இனிமே காரணம் கொண்டு வரக்கூடாது. அதற்காக ராஜன் அண்ணனை நாங்கள் ஆதரிக்கிறோம். பகிங்கரமாக அல்ல, கண்டிஷன்ஸ் அப்ளை, சிலவித ஒரு ஒரு கட்டுப்பாட்டோட புதியவர்கள் என்ன பண்ணும், ஆட்சிக்கு வரணும். எல்லாம் என்ன பண்ணணும், டிரான்ஸ்பரண்டா இருக்கணும். எனவே இங்க இருக்கிற சூழ்நிலை இப்போதைக்கு அப்படிதான் இருக்கு. நீங்க என்னதான் சொன்னாலும் சரி, உங்களுக்கு டஃப். பேட்ரிக் சர்ச்ல வந்து பாத்தீங்கன்னா கடந்த கால செயல்பாடுகள் ராஜனனுடைய அந்த டீம்லயும், ராஜன் டீம்ல தேவராஜனை கூட பேசினாங்க. I respect him, அவர் நான் மதிக்கிறேன். அவ்வளவு பெரிய லீடரா இருந்தா பாத்தீங்கன்னா எந்த ஈகோவும் பார்க்காம ஒரு சிறுவனாக இருந்தாலும் என்கிட்ட என்ன பண்ண அண்ணனும் பேசினாங்க. எல்லாரையும் நான் மதிக்கிறேன். உங்களுடைய செயல்பாடுகள் மிக சிறப்பா இருக்கு, உங்களுடைய அப்ரோச்சிங் is very good. ஒருவேளை இந்த மூன்றாவது அணி என்று ஒன்று வந்தால் ஒருவேளை மீண்டும் பழைய டிஎஸ்எஃப் நிர்வாகம் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான வேலைகளை சினாடம் பண்ணுவாங்க, இங்க இருக்க சிலரும் செய்வாங்க. அதை தவிர்க்க முடியாதாகி போகும். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 100% பியூர் லீடர் ராஜன் அண்ணனுடைய கையில இருக்குது.
காத்திருப்போம். புது மாடரேட்டர் கமிஷனர் வந்துட்டாங்க, அவரே சந்திக்க போறோம். அதுபோல நீதிபதி ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா திறந்த மனதோடு எங்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நிச்சயமாக மாற்றம் வரும். ஆனால் அந்த மாற்றம் திருமண்டலத்துக்கு ஏற்றமாக நல்லது நடப்பதாக இருக்க வேண்டும். சரி, இப்போ நம்ம ஆரம்பத்துல இந்த புகைப்படத்தை வெளியிட்டு இதை குறித்து நம்ம பேசுறோம்னு சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம அதை குறித்து பேசுவோம். இந்த புகைப்படத்துல இருக்கிறது யாருங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நமது டிஎஸ் ஜெயசிங் அண்ணாச்சி, அவங்களுக்கு ஏத்தாப்புல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எஸ்டிகே ராஜன் அண்ணாச்சி. நடு மத்தியில சென்டரா நடுநாயகமா இருக்கிறது யார் அப்படின்னா நமது மாடரேட்டர் ரூபன் மார்க் ஐயா. ரூபன் மார்க் ஐயாவை டிஎஸ் அண்ணாச்சியோடைய உதவியோட எஸ்டிகே ராஜன் அண்ணாச்சி கடந்த வாரம் சனிக்கிழமை என்ன பண்ணிருக்காங்க, ஹைதராபாத்ல ஒரு ஹோட்டல்ல போய் மீட் பண்ணிருக்காங்க. இந்த மாடரேட்டர் எலெக்ஷன்ல ராஜன் அண்ணாச்சியோடைய டீம் வந்து பகிங்கரமாக நமது ரூபன் மார்க் ஐயாக்கு சப்போர்ட் பண்ணாம வெள்ளூர் பிஷப் ஷர்மா அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. டிஎஸ் அண்ணாச்சிக்கும் எஸ்டிகே ராஜன் அண்ணாச்சிக்கும் பாத்தீங்கன்னா அதுலதான் என்ன பண்ணுது, ஒரு முரண்பாடு வருது. ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, கருத்து வேறுபாடால என்ன பண்றாங்க, தங்களை தாங்களே மோதிக்கிறாங்க. கடைசியில என்ன பண்ணுது, ராஜன் அண்ணாச்சி ஆதரித்த வெள்ளூர் பிஷப் ஷர்மா நித்யானந்த துவக்குறாங்க. டிஎஸ் அண்ணாச்சி ஆதரித்த நமது ரூபன் மார்க் ஐயா ஜெயிக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து இது வரைக்கும் கீரியும் பாம்புமா இருந்தவங்க எதுக்கு வந்து இரண்டு பேரும் ஒன்னா போய் பாக்குறாங்கன்னா இங்கதான் ட்விஸ்ட். நான் சொன்ன மாதிரி நம்ம St பேட்ரிக் சர்ச்சில் ராஜன் அண்ணன் ஒருவேளை தோத்துருவாரோ அப்படிங்கிற பயம் அவருக்கு உள்ளுக்குள்ள இருக்கு. அதனால புதுசா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு வர்ற அந்த மாடரேட்டர் கமிஷனர் கிட்ட சொல்லி எப்படியாவது ஒரு நாமினேஷன் டிஷ்யூ வாங்கிடணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் போய் நமது மாடரேட்டரை பார்த்ததாக சினாடு தரப்புல நமக்கு சொல்றாங்க. இதை மறுப்பதற்கும் இல்லை. ஏன்னா இங்க எலெக்ஷன் இவ்வளவு தீவிரமா நடக்கும்போது தனக்கு ஆதரவு இருந்தா தான் வெற்றி பெற்றா ஒரு டீமை அமைச்சிட்டு கெத்தா ஒரு லே செக்ரட்டரியா போய் பாக்குறது வந்து மரியாதை. ஸோ எனவே எஸ்டிகே ராஜன் அண்ணனுக்கு பாத்தீங்கன்னா நம்ம பேசுற மாதிரி கொஞ்சம் ஒரு அச்சம் பயம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வந்துருச்சு. இனிமே வந்து தொடர்ந்து வந்து நம்ம வந்து அதாவது St பேட்ரிக் சர்ச்சில் ஜெயிக்க முடியுமா, ஒருவேளை ஜெயிக்காம போயிட்டுனா பிரச்சனை வந்துடக்கூடாது. ஏன்னா இது வந்து நமக்கு கடைசி தேர்தல், நம்ம வந்து என்ன பண்ணணும், லே செக்ரட்டரியா வந்துடணுங்கிறது மட்டும் அவருக்கு அதிகமான மைண்ட்ல ஓடிட்டு இருக்கனால இந்த விஷயம் செஞ்சிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நமது டிஎஸ் அண்ணாச்சி தான் கூட்டே போயிருக்காங்க. ஆனா அங்க நமது மாடரேட்டர்கிட்ட டிஎஸ் அண்ணாச்சியை வச்சுக்கிட்டு சின்னாடுல நடக்கிற நிறைய விஷயத்த போட்டு உடைச்சிட்டாப்ல. அதனால டிஎஸ் அண்ணாச்சிக்கும் நமது தற்போதைய மாடரேட்டருக்கு என்ன பண்ணிட்டான், ஒரு முட்டல் முரசல் வந்து ஆரம்பிச்சிருச்சான். டிஎஸ் அண்ணாச்சி ஐயையோ வட போச்சு, எதுக்குடா இவரை கூட்டு போறேன்னு சொல்லி இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காராம், கையை பணிஞ்சிட்டு இருக்காரா. மக்களே, இது ஒரு உபரி தகவல், இதையும் புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நாளை நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு சினாடால் நியமிக்கப்பட்ட மாடரேட்டர் கமிஷனரி நமது ராயலசீமா பேராயர் வருகிறார். நாங்க இப்போ சொல்றது என்னன்னா, கடந்த முறை தீமோத்தேயு ரவீந்தர் அவர்கள் வந்த பொழுது டிஎஸ்எஃப் அணியினர் சென்று என்ன பண்ணாங்க, அவரை சால்லாம் போட்டு வரவேற்று அவங்க வண்டியில கூட்டு வந்தாங்க. இந்த தடவை எந்த அணியினரும் என்ன பண்ணக்கூடாது, எக்காரணத்தை கொண்டும் தனிப்பட்ட விரதிலேயோ இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா அபிஷியலாவோ எக்காரணத்தை கொண்டும் அவரை போய் வரவேற்கிறது, அவங்க வாகனத்துல கூட்டு வர்றது இருக்கவே கூடாது. இதை வந்து தற்போது நிர்வாகத்தில் இருக்கின்ற நமது நீதிபதி ஐயா கவனத்தில் கொண்டு நமது டயாசிசன் வண்டியில போய் என்ன பண்ணணும், அவர் ரிசீவ் பண்ணிட்டு வரணும். யாரும் எக்காரணத்தை கொண்டும் அவருக்கு வந்து சால்வை அணிவிப்பதோ இல்லைன்னா எங்க கூட வாங்கன்னு சொல்வதோ அவர்களிடம் வந்து தனிப்பட்டவர்களை சந்தித்து பேசுவதோ முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டும். எப்படி நீதிபதி ஐயா வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பேருக்கும் சமமான முக்கியத்துவம் கொடுத்து நடுநிலையாக இன்றும் தான் ஒரு நடுநிலையானவன், தேர்தலை நிச்சயமாக நியாயமாக நடத்துவேன் என்று நிரூபித்திருக்கிறார். அதுபோல வருகின்ற மாடரேட்டர் கமிஷனரையும் செய்ய வேண்டும் என்பது அனைத்து மக்களின் ஆசை. எது எப்படியோ நாம் Pirambu சேனலில் சொல்வது அனைத்தும் ஆதாரபூர்வமாக சொல்கிறோம். அதை தான் இந்த ஹைதராபாத் எஸ்டிகே ராஜன் அண்ணன் மற்றும் மாடரேட்டர் சந்திப்பு நிரூபணமாகிறது. அனைவரும் காத்திருப்போம். எல்லாவற்றிற்கும் 7ஆம் தேதி நடக்கின்ற தேர்தலில் விடை கிடைத்துவிடும். அதுவரை காத்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.